Virudhunagar மாவட்டம் சிவகாசியில் அதிமுக கட்சியின் சார்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் களப்பணிகள் குறித்தான கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதிமுக மேற்கு மாவட்ட தலைமையகத்தில் முன்னாள் அமைச்சரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக கட்சியை சார்ந்த விருதுநகர் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் பிற அணி சார்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சிறப்புரையாற்றினார்.
அனுப்பிச்சாங்க போறாங்க நிகழ்ச்சிக்கு. கம்ப்ளைண்ட் கிடைச்ச உடனே வக்கீல் திரும்பி சப் கலெக்டர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். இந்த இடத்துல இந்த ஒரு கவுன்சிலர் கொடுத்துட்டு இருக்காரு, திமுக கவுன்சிலர், இவருக்கு இப்படி பாம்பு போச்சு, பாம்பு கொடுத்து தப்பு, கடுமையாக கொடுத்துருங்க, தேவைப்பட நான் உடனே வந்துடுறேன், கலெக்டரே கொடுத்துடணும். இந்த இல்லை பாம்பை கொடுக்குறாங்க திமுக, அந்த பாம்பு வந்து ஒரு பாம்பு தான், ஜெராக்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரெண்டா கிடையாது. அந்த பாம்பை கொடுக்கலன்னா எங்கே யார் யார் பொறுப்பு? இதை நீங்கள் கேட்கணும், ஓட்டு சேர கேட்கணும். ரெண்டாவது, சேர்த்த பாம்பை கட்சிக்காரர்கிட்ட கொடுத்தா அவன் கட்சிக்காரன் கொண்டு போய் அதிகாரிட்ட கொடுப்பாப்லையா? கொடுக்க மாட்டாங்க. வேண்டியோடு சேர்த்து அவங்க கவுன்சிலர் பஞ்சாயத்தில் கணக்கு போடுவாப்புல. அதனால அதை கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க, அதை சொல்கிறது கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கிட்டு இதில் தெளிவாக இருங்க. இது வந்து எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறதுக்கோ நாங்கள் பதவிக்கு வர்றதுக்கோ நடக்கின்ற தேர்தல் மட்டும் நினச்சிடாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்களில் நீங்களும் பதவிக்கு வர்றதுக்கான தேர்தல். ஒரு உள்ளாட்சி தலைவராக வரலாம் கூட இதுதான் பயன்பட போகுது. இன்னைக்கு நீங்கள் ஓட்டு சேர்க்கறதுல கண்காணிக்கிறத விட்டீங்கன்னு சொன்னால் பிறகு ரெண்டாவது என்ன பண்ணினாலும் ஒன்றும் நடக்காது, எதுவுமே செய்ய முடியாது. உங்கள் ஓட்டை முதல்ல சரியாக்கணும் பாருங்க, உங்கள் சொந்த பந்த ஓட்டை சரியாக்கணும் பாருங்க, எல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க. எப்படி சரி பண்ண சந்தேகம் வந்துச்சுன்னா டக்குன்னு வந்து நம்ம வக்கீல் டீம் அஞ்சு அஞ்சு பேரை போட போகிற தொகுதிக்கு அஞ்சு அஞ்சு பேர் நம்ம பொதுச்செயலாளர் தீர்மானத்திலே கொண்டு வந்துட்டாரு. அஞ்சு அஞ்சு பேர் அந்த அந்த லெட்டரே அனுப்பிவிட்டார் ஆஃபீஸில். அஞ்சு அஞ்சு பேரை போட்டு அஞ்சு பேர்கிட்ட வந்து டக்குன்னு அதில் சின்ன ஆள் பெரிய ஆள் பார்க்க வேண்டாம், வேலை செய்கிற வக்கீலுக்கு தான் நான் போடுவேன். சில பேர் வக்கீல் சீனியாரிட்டி சிரித்துல நிறைய பேர் இருக்கீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு, எதுக்கும் வரமாட்டாங்க. அதை வச்சு என்ன செய்ய நான் எனக்கு வந்தால் போனால் ஒரு சால்வை போட்டால் கூட வச்சு வச்சுக்க முடியுமா? அண்ணா ஆட்சி வரும்போது ஜிபி வாங்க ஜேபி வாங்க தான் வருவாங்க அவங்க. எலை எலெக்ஷன்.